கரு. பழனியப்பன் முன்னாள் இயக்குனர், அதாவது ஒரு காலத்துல வந்து இயக்குனராக இருந்தாரு, அதுக்கப்புறம் தமிழா தமிழான்னு ஒரு நிகழ்ச்சி தொகுத்து வழங்கினாரு. அவர் வந்து திமுகவுடைய உறுப்பினர், திமுகல பேச்சாளராக இருக்காரு. அவர் வந்து விஜயை அட்டாக் பண்றோம் அப்படிங்கிற போர்வையில வந்து நேற்றைக்கு அவர் ஒரு கூட்டம் சிவகங்கையில பேசியிருக்காரு. அவரை சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டு பேச வச்சிருக்காங்க. அந்த மாவட்டத்துல பெரிய கருப்பன் தான் அமைச்சரா இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசினது வந்து மக்கள் நீதி மையத்தையும் நம்மவர் Kamal Haasan அவர்களையும் அசிங்கப்படுத்துற மாதிரியான ஒரு பேச்சை பேசியிருக்காங்க. அதாவது விஜயை அசிங்கப்படுத்துறோம்னு நினைச்சுக்கிட்டு கரு பழனியப்பன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து கமலை அட்டாக் பண்ணியிருக்காரு. அதாவது நான் ஏன் விஜயை தாக்கி பேசுறது இல்லை அப்படின்னா, அடுத்தாப்புல விஜய் நம்மகிட்ட வந்துருவாரு, நம்ம தான் அவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி கரு பழனியப்பன் பேசினாரு. அதை தொடர்ந்து பேசின அந்த அமைச்சர் பெரிய கருப்பன் அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, Kamal Haasan பெரிய நடிகர், அவர் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சாரு, டிவி எல்லாம் உடைச்சாரு, அவராலேயே ஒண்ணும் பண்ண முடியல, நம்ம கிட்ட வந்தார், நம்ம தான் ராஜ்யசபா கொடுத்தோங்கிற மாதிரி அவரும் பேசியிருக்காரு. ஸோ இதற்கு வந்து சிநேகன் கடுமையான எதிர்வினை ஆற்றியிருக்காரு. இது வந்து கூட்டணியை வந்து அசிங்கப்படுத்துறது, கூட்டணியை வந்து உடைக்கிறதுக்கான இது வேலை. ஏன்னா இந்த கூட்டணி வந்து ஒழுங்கா போயிட்டு இருக்கு, இது வந்து யாரும் யாருக்கும் வந்து எதுவும் இலவசமெல்லாம் கொடுக்கல. நாங்க ஒர்க் பண்ணோம், நாங்க நாடாளுமன்ற தேர்தலில் ஒர்க் பண்ணோம், நாங்க தனியா நின்று 4.5% 5% ஓட்டு வாங்கியிருக்கோம். எங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கிறதுனால தான் அதாவது Kamal Haasan திமுக கூட்டணிக்கு போனாரு, திமுகவும் கமலோட கூட்டணிக்கு வந்திருக்காங்கல்ல. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்தா தானே. இப்ப கமல் மட்டும் கூட்டணிக்கு போய் திமுக ஒத்துக்கலைன்னா அந்த கூட்டணி அமையாது, திமுக மட்டும் ஒத்துக்கிட்டா தானே இந்த கூட்டணி அமையும். ஸோ ரெண்டு பேருக்குமே அதுல பங்கு இருக்கு. கமல் வந்து திமுகவுக்கு தேவைப்படுறாரு, திமுகவுக்கு கமல் தேவைப்படுறாரு. ஸோ வின் வின் சுச்சுவேஷன். அதுல வந்து ஏதோ கமல் மட்டும் டிவியை உடைச்சிட்டு போயிட்டாரு, மற்ற கட்சி இதுவரை எந்த அரசியல் கட்சியும் சமரசமே பண்ணாத மாதிரியும், நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம், அதுல வெற்றி பெற முடியலன்னா அதுக்கு ஸ்டாண்டுக்கு எதிராக வேற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரி தான் வரும். இது எல்லா கட்சிகளுமே பண்ணியிருக்கிறது தான். பிஜேபியோட கூட்டணி கிடையாதுன்னு எடப்பாடி 2024 தேர்தலில் சொன்னார், இப்ப பிஜேபியோட போய் சேர்ந்திருக்காரு. திமுகவும் இந்த மாதிரி பிஜேபியோட கூட்டணி அமைச்சிருக்காங்க, வெளியில வந்திருக்காங்க. வைகோ திமுக எதிர்த்து தான் கட்சியை ஆரம்பிச்சாரு, இப்ப திமுகவோட போய் சேர்ந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் அரசியல்ல வந்து இதெல்லாம் சகஜம், கூட்டணி மாறுறதெல்லாம். அப்படி கூட்டணியில இருக்கும் பொழுது அதை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறதுங்கிறது வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. ஸோ இதை வந்து சிநேகன் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. மக்கள் நீதி மையத்துக்கு வேல்யூ இருந்ததுனால தான் ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாங்க, போற வரவனுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. வைகோ கட்சிக்கு கொடுக்கல, ஏடிஎம்கேல விஜயகாந்த் கட்சிக்கு கொடுக்கல. ஸோ கமலுக்கு வேல்யூ இருந்ததுனால தான் கொடுத்தாங்க. அந்த வேல்யூவை கெடுக்கிற மாதிரி கரு பழனியப்பன் பேசியிருக்காரு.